Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இப்போ வந்து புதுசாக சமைக்கிறவங்க, சமைச்சு பழகுறவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், அதுவும் அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு நான் வந்து கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் ஊற போட்டு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு கால் கப்பு, பாசிப்பருப்பும் ஒரு கால் கப்பு வச்சு ஊற போட்டிருக்கேங்க. நல்லா ஒரு மணி நேரம் ஊறி இருக்கு. இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. இந்த மாதிரி வேகணும், ரொம்ப குழையவும் வேகக்கூடாது. இந்த ஒரு பருப்பு எடுத்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா மசியணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கூட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து கூட்டு செய்கிறதுக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இது கூட கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் பொரிஞ்சிருச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து புடலங்காய் கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம் நம்ம. அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது தண்ணி வந்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்து காய் கூட பாதி வெந்துருச்சுங்க. இந்த அளவு வெந்தப்ப நம்ம வந்து இந்த வேக வச்ச பருப்பை அதில் சேர்த்துக்கலாம். எல்லா பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் டேஸ்ட்டை பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
தேங்காவை நான் இந்த அளவு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த அளவு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதில் நம்ம கூட்டில் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுத இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இதோட ரசம் சாதத்தோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.